ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரோஷா ஒயரில் வந்துட்டு இப்போ நீங்கள் பேட்டர்ன்ஸ் எல்லாம் போட்டு பழகிருப்பீங்க. அடுத்தது வந்து இந்த குரோஷே ஸ்டிச்சஸ், அதாவது single crochet, cluster, fan stitch அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டிசைன் பார்ப்போங்க. இந்த கூடையில் வந்துட்டு உங்களுக்கு கிளாம் புஷ் எப்படி வைக்கிறது, ப்ளஸ் பட்டன்ஸ் எப்படி வைக்கிறது, அது எல்லாமே இந்த கூடையில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து எயிட்டீன் செயின்ஸ் போட்டிருக்கேன். எயிட்டீன் செயின்ஸ் போட்டுட்டு டோட்டலாக ஃபிஃப்டி சிக்ஸ் ரோஸ் போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், ஃபிஃப்டி சிக்ஸ் ரோஸ் போட்டிருக்கேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight. சரிங்களா? டுவெண்ட்டி எயிட் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய கூடை தாங்க. நம்ம கொஞ்சம் பெரிய கூடையாக ஒர்க் பண்ணோம்னா அது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு யூஸாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பெருசாக ஒர்க் பண்ணுறோம். ஓகேங்களா? இது மீடியம் சைஸ் தாங்க. இப்போ நான் பாருங்கள், சுற்று ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். சுற்று ஃபுல்லாக போட்டு ஸ்லிப் ஸ்டிச் பாருங்கள். இந்த கடைசி ரோக்கு வந்துட்டேன். வந்துட்டு பாருங்கள், இந்த லாஸ்ட்டு ஸ்டிச்சுக்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இங்கே என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், த்ரீ செயின்ஸ் போடுறேன். நம்ம வந்துட்டு சிங்கிள் குரூஷேஸ் மட்டும் ஒர்க். அதே மாதிரி அடி வந்து கேட்குறீங்க, அடி வந்துட்டு எப்பவுமே சிங்கிள் குரூஷே போடுங்க, அதுதான் நல்லது. அடி வந்துட்டு நம்ம வந்து டபுள் குரூஷே போட்டு அடி போட வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அடிக்கு மட்டும் நீங்கள் சிங்கிள் குரூஷே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ டபுள் குரூஷேஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டிச்சஸ் வந்து நகுந்து நகுந்து இருக்கும். நாளாக ஆக அந்த கூடை வந்து கொஞ்சம் நல்லாவே விரிய ஆரம்பிச்சிரும். அப்போ நல்லா கேப்ஸும் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால எப்பவுமே அடி வந்து நம்ம இந்த மாதிரி சிங்கிள் குரூஷே பண்ணுறது தான் நல்லது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி போடுங்க. அப்படியும் இல்லை எங்களுக்கு அடியும் வந்துட்டு சிங்கிள் குரூஷே போட முடியல, டபுள் குரூஷே தான் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் டபுள் குரூஷே போட்டிங்கன்னா டபுள் குரூஷேக்கு வந்து இந்த அட்டை விற்பாங்க தெரியுங்களா, அந்த ஒயர் கூடைகளுக்கெல்லாம் இப்படி உள்ளே வைக்கிறதுக்கு அட்டை விற்பாங்க இல்லைங்களா, அந்த அட்டை வாங்கி நீங்கள் வைக்கணும். வைக்கலினா அந்த கூடை வந்து லூஸ் ஆயிரும். ஓகேங்களா? பாருங்கள், நான் இது போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து அடுத்தது உங்களுக்கு வந்து நான் இந்த ஸ்டிச்சஸ் குரோஷே ஸ்டிச்சஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்.